Hi, welcome you to learn English. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி WH questions ரொம்ப கேஷுவலாக நம்ம டெய்லி கேட்போம், கேள்விகள் கேட்போம். அந்த மாதிரியான கேள்விகளை இங்கிலீஷில் எப்படி கேட்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உன்னோட அப்பா என்னவா இருக்கிறாரு, என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னு கேட்குறதுக்கு what is your father. அதே மாதிரி இந்த ஃபாதரை எடுத்துகிட்டு நீங்கள் பிரதர் அப்படின்னு அப்ளை பண்ணிங்கன்னா what is your brother அப்படின்னா உங்களுடைய சகோதரர் என்ன வேலை பார்க்குறாரு. இப்போ எல்டர் பிரதர், யங்கர் பிரதர் அப்படின்னா இன்னும் ஸ்பெசிஃபிக்காக தம்பியா அண்ணனா அப்படிங்கிறது தெரியும். What is your elder brother அப்படின்னா உங்களுடைய அண்ணன், மூத்த அண்ணன் என்ன செய்கிறாரு, என்னவா இருக்கிறாரு. What does he want, அவருக்கு என்ன வேணும். What does he want. What is your opinion, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்களோட யோசனை என்ன. What is your opinion. What will you do, will வந்துச்சுனாலே future tense, எதிர்காலம். What will you do, நீங்கள் என்ன செய்வீங்க. What do we do, நம்ம என்ன செய்யலாம். ஸோ இந்த செட்டில் what will you do அப்படிங்கிற கேள்வியை தவிர மற்ற எல்லா கேள்விகளும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. What will you do மட்டும்தான் சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் இருக்குது. Who has come there, அங்கே யார் வந்தது. Who has come there. Who has a book, யார் ஒரு புக் வச்சிருக்கிறது. Who has a book. Who went there, simple past tense, அங்கே போனது யார். Who went there. Who did this, இது யார் செஞ்சது. Who did this. Who will do this, இதை யார் செய்ய போகிறாங்க. Who will do this. Who did Thisna simple past tense, யாரோ ஏதோ செஞ்சுருக்காங்க, அது யார் செஞ்சது அப்படின்னு கேட்குறோம். நடந்து முடிஞ்சிருச்சு அந்த செயல், அப்போ அது simple past tense. Who did this. Who will do this அப்படிங்கிறது இனிமேல் செய்ய போகிறாங்க, இதை யார் செய்வா. Who will do this. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அது எந்த டென்ஸில் இருக்குது அப்படின்னு சைமல்டேனியஸாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரணும். Who is calling, யார் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. Present continuous tense. Who is calling. அதே மாதிரி who is working, யார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Who is eating, யார் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Who was calling, இது பாஸ்ட் கண்டினியூஸ், யார் கூப்பிட்டே இருந்தாங்க. Who was calling. So கடந்த காலத்தில் யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அதை எப்படி கேட்குறது? Who was calling. Who know this, யாருக்கு இது தெரியும். Who know this, இது simple present tense. Who know this. Who are they, இதுவும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அவங்கெல்லாம் யார்? Who are they. Who were they, அவங்கெல்லாம் யாராக இருந்தாங்க. இது simple past tense. Who were they.
What is that? அது என்ன, அது என்னவாக இருக்கிறது அப்படின்னு தான் அதனுடைய முழு அர்த்தம். ஆனால் அது என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு what is that. இந்த தட்டுக்கு பதிலாக this use பண்ணிங்கன்னா இது என்ன அப்படின்னு. What is this, இது என்ன. What is that, அது என்ன. What was that, அந்த இஸ்ஸுக்கு பதிலாக வாஸ். அப்போ அந்த இஸ் வந்து present tense, was past tense. What was that, அது என்னவாக இருந்தது. What was that. What are they, இந்த இடத்துல தே அப்படிங்கிறது ஹியூமன் பீயிங்ஸாக இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன பதவியில் இருக்காங்க, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. What are they, they are engineers அப்படின்னு பதில் சொல்லலாம். இதுவே ஹியூமன் பீயிங்ஸ் இல்லை, ஏதோ பொருட்கள் அப்படின்னா அதெல்லாம் என்ன. இப்போ ஒரு பண்டில் பண்டிலாக வந்திருக்கு, இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம கேட்குறோம். What are they, they are bundles அப்படின்னு ஆன்சர் பண்ணுவோம். What are you, what is your father மாதிரியே what are you, நீங்கள் என்னவா இருக்கீங்க. What are you, I am an engineer. Okay, இப்போ பதவி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்குறதுக்கு what are you. அதே மாதிரி what is your father மாதிரியே தான் அடுத்த கேள்வியும். What is he, அவர் என்னவா இருக்கிறாரு. He is the director. What is he, he is the principal. What is he, what is your father, what are you அப்படின்னா இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே நீங்கள் என்னவா இருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. Who has done this, இதை யார் செஞ்சது. Who has done this, present perfect டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. Who has done this. Who you are to ask, நீ யார் இதை கேட்குறதுக்கு. Who are you to ask அப்படின்னு இருக்கலாம். Who you are to ask. Who did this, இதை யார் செஞ்சது. Simple past tense. Who did this. Who do not want, யாருக்கு இது வேண்டாம். Who do not want. Who does that work, இந்த வேலையை யார் செய்கிறா. Who does that work. இது எல்லாமே ரொம்ப கேஷுவலாக நம்ம யூஸ் பண்ணுற கேள்விகள், டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற கேள்விகள். இதனுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். வேறு வேறு வார்த்தைகள் யூஸ் பண்ணி புது கேள்விகள் ஃப்ரேம் பண்ணி practice பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.